வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மன் கொஷின். முதல் கொஷின், எந்த பாதுகாப்பு குறியீடு கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது? தடை குறியீடு, கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, எச்சரிக்கை குறியீடு, தகவல் குறியீடு. கடைபிடிக்க வேண்டிய குறியீடு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறியீடு எந்த வகையை சார்ந்தது? கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, எச்சரிக்கை குறியீடு, தகவல் குறியீடு, தடை குறியீடு. எச்சரிக்கை குறியீடு. படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தடை குறியீட்டை அடையாளம் காண்க. புகைப்பிடித்தல் மற்றும் பாதுகாப்பற்ற தீ சுவாலை தடை செய்யப்பட்டது. தண்ணீரை கொண்டு அணைக்காதே. பாதசாரிகள் தடை செய்யப்பட்டது. வாகன நிறுத்தல் தடை செய்யப்பட்டது. ஆன்சர் பாதசாரிகள் தடை செய்யப்பட்டது. நான்காவது கொஷின், எச்சரிக்கை குறியீடு படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அபாயத்தை குறிப்பிடும் குறியீடு எது? Answer A. ஐந்தாவது கொஷின், பின்வரும் பாதுகாப்பு குறியீடு உதாரணங்களுள் எந்த ஒன்று கடைபிடிக்க வேண்டிய குறியீட்டுக்கு உதாரணமாகும்? மின் அதிர்ச்சிக்கான வாய்ப்பு, தலைக்கவசம் அணிதல், அரிக்கக்கூடிய பொருள், புகைப்பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் தலைக்கவசம் அணிதல். ஆறாவது கொஷின், பின்வரும் எந்த ஒன்று கடைபிடிக்க வேண்டியதை தெரிவிக்கும் சொல்லுக்கு என பயன்படுத்தப்படுவதில்லை? கால் பாதுகாப்பு கவசம் அணிதல், பாதசாரிகள் குறுக்கிடுதல், சுவாச பாதுகாப்பு கவசம் அணிதல், கை கழுவுதல். ஆன்சர் பாதசாரிகள் குறுக்கிடுதல். ஏழாவது கொஷின், பின்வரும் எந்த ஒன்று தடை குறியீடாக பயன்படுத்தப்படுவதில்லை? புகைப்பிடித்தல் மற்றும் பாதுகாப்பற்ற தீ சுவலை, நீர் கொண்டு அணைக்கக்கூடாது, பாதசாரிகள் கடந்து செல்லுதல், கண் பாதுகாப்பு கவசம் அணிதல். ஆன்சர் கண் பாதுகாப்பு கவசம் அணிதல். எட்டாவது கொஷின், படத்தில் காட்டப்பட்டுள்ள கடைபிடிக்க வேண்டிய குறியீடுகளில் காது பாதுகாப்பு கவசம் அணிதல் என்பதை குறிப்பிடுவது எது? Answer B. ஒன்பதாவது கொஷின், படத்தில் காட்டப்பட்டுள்ள எரிபொருளில் ஏற்படும் தீ வகையின் பிரிவு என்ன? கிளாஸ் டி தீ, கிளாஸ் சி தீ, கிளாஸ் பி தீ, கிளாஸ் ஏ தீ. கிளாஸ் ஏ தீ. பத்தாவது கொஷின், படத்தில் காட்டப்பட்டுள்ள தீ அணைப்பான் வகையை அடையாளம் காண்க. ஸ்டோர்டு பிரஷர் வகை, ஃபோம் வகை, கேஸ் கேட்ரிட்ஜ் வகை, ஹேலன் வகை. ஆன்சர் கேஸ் கேட்ரிட்ஜ் வகை. 11வது கொஷின், படத்தில் காட்டப்பட்டுள்ள டி வகைக்கு மிகவும் பொருத்தமான தீ அணைப்பான் எது?
கார்பன் டெட்ராகுளோரைடு தீ அணைப்பான், ஃபார்ம் தீ அணைப்பான், வாட்டர் ஃபில்டு தீ அணைப்பான், கேஸ் கேட்ரிஜ் ஹாலண்ட் தீ அணைப்பான். ஆன்சர் கார்பன் டெட்ராகுளோரைடு தீ அணைப்பான். 12வது கொஷின், நுரை மற்றும் உலர் பவுடர் தீ அணைப்பான் ஆகிய இரண்டும் எந்த வகை தீக்கு பயன்படுத்தப்படுகிறது? வகை ஏ தீ, வகை பி தீ, வகை சி தீ, வகை டி தீ. வகை பி தீ. 13வது கொஷின், எந்த ஒன்று விபத்துக்கான அல்ல? அபாயம் பற்றி விழிப்புணர்வு இன்மை, அலட்சியம், பாதுகாப்பின் முக்கியத்துவம், கருவிகளை முறையற்று பயன்படுத்துதல். ஆன்சர் பாதுகாப்பின் முக்கியத்துவம். 14வது கொஸ்டின், பலூனை தூக்கும் போது தண்டுவடத்தில் காயம் அல்லது பாதிப்பு ஏற்படுவதற்கான பொதுவான காரணம் என்ன? அதிக பளு, தவறான முறையில் தூக்குதல், உதவியாளர் இல்லாமை தூக்குதல், நீண்ட தூரத்துக்கு தூக்கி செல்லுதல். ஆன்சர் நீண்ட தூரத்துக்கு தூக்கி செல்லுதல். 15வது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறியீட்டின் பெயர் என்ன? எச்சரிக்கை குறியீடு, கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, தடை செய்யப்பட்ட குறியீடு, தகவல் குறியீடு. ஆன்சர் தகவல் குறியீடு. 16வது கொஸ்டின், படத்தில் உள்ள சாலை பாதுகாப்பு குறியீட்டின் பெயர் என்ன? கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, எச்சரிக்கை குறியீடு, தகவல் குறியீடு, தடை செய்யப்பட்ட குறியீடு. கடைபிடிக்க வேண்டிய குறியீடு. 17வது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள தனிநபர் பாதுகாப்பு கவசத்தின் பெயர் என்ன? மூக்கு கவசம், தலைக்கவசம், முகக்கவசம், கை பாதுகாப்பு கவசம். ஆன்சர் முகக்கவசம். 18வது கொஷின், இந்த கருவி எதற்கு பயன்படுகிறது? சூடான பொருளை தக்க வைத்துக் கொள்ளுதல், ஒயரை கட் செய்யவும் உருக்கவும், மரப்பலகையில் அதிகமான ஆணிகளை நீக்க, போல்ட் மற்றும் நட்டை கழற்றவும் மற்றும் இறுக்கவும். ஆன்சர் மரப்பலகையில் அதிகமான ஆணிகளை நீக்க. 19வது கொஷின், படத்தில் உள்ள கைக்கருவியின் பெயர் என்ன? Wire stripper, crimping tool, combination plier, மூலை விட்டம் கொண்ட கட்டிங் பிளேயர். ஆன்சர் மூலை விட்டம் கொண்ட கட்டிங் பிளேயர். 20வது கொஷின், எந்த வகையான குறியீடு இது? பள்ளி, எச்சரிக்கை, பாதுகாப்பற்ற, பாதசாரிகள் குறுக்கிடுதல். ஆன்சர் பாதசாரிகள் குறுக்கிடுதல். 21வது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள PPE personal protective எக்யூப்மெண்ட்ஸின் பெயர் என்ன? கவசம், கால் கவசம், முகக்கவசம், கைக்கவசம். ஆன்சர் கவசம். 22வது கொஷின், இந்த கருவியின் பெயர் என்ன? Combination plier, wire cutter, crimping tool, side cutter. Answer side cutter.
23வது கொஷின், இந்த கருவியின் பெயர் என்ன? குத்தூசி, gimlet, bradawl, rowel plug tool. Answer rowel plug tool. 24வது question, படத்தில் காட்டியுள்ள எரிபொருளில் ஏற்படும் தீயின் வகையின் பெயர் என்ன? கிளாஸ் டி தீ, கிளாஸ் சி தீ, கிளாஸ் பி தீ, கிளாஸ் ஏ தீ. ஆன்சர் கிளாஸ் சி தீ. 25வது கொஷின், படத்தில் உள்ள பாதுகாப்பு குறியீட்டின் பெயர் என்ன? எச்சரிக்கை குறியீடு, கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, தடை செய்யப்பட்ட குறியீடு, தகவல் குறியீடு. ஆன்சர் கடைபிடிக்க வேண்டிய குறியீடு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.